அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பங்குனி மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதி மற்ற அஷ்டமிகள்லேருந்து மிகவும் வித்தியாசமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டமிக்கு பெயர் அசோகாஷ்டமி. அசோகம் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் மருதாணி அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் அசோகம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் இது எல்லாம் முழுவதுமாக நீங்கக்கூடிய ஒரு அஷ்டமி, நீக்கக்கூடிய ஒரு அஷ்டமி அப்படின்னு நம்ம சொல்வோம். பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 8வது திதியை நம்ம அசோகாஷ்டமி அப்படின்னு ஒவ்வொரு வருடமும் சொல்கின்றோம். ஸோ வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக சிறப்பான அஷ்டமி திதி தான் இன்றைய தினம் நமக்கு வந்திருக்கிறது. பொதுவாகவே வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது இன்றியமையாதது. நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான சிக்கலான வில்லங்கமான பிரச்சனைகளை தீர்ப்பதில் 3 பேரை நம்ம வழிபடணும். யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வராகி எண்ணெய், காலபைரவர், அதுக்கப்புறம் பிரத்யங்கரா தேவி. இவங்க 3 பேரையும் நம்ம விடாமல் வழிபடணும். இப்படிலாம் கூட பிரச்சனை ஒருத்தவங்களுக்கு வருமா அப்படின்னு நம்ம எண்ணி ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய பேர் நிறைய சிக்கல்ல, அதுவும் வெளியில சொன்னால் குடும்ப கௌரவம் என்னாகும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் வந்து சிக்கி இருக்கிறாங்க. அதாவது அதை வெளியில சொல்லி அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத கூட அவங்களால வந்து செய்ய முடியல. ஏன்னா வெளியில சொல்லும் பட்சத்தில் அதை வந்து நமக்கு முன்னாடி ஐயோ பாவம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு நமக்கு பின்னாடி இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்றவங்க தான் இந்த கலிகாலத்துல அதிகமா இருக்கிறாங்க. அதனால நம்ம மனிதர்களை நம்புவதை காட்டிலும் கடவுளை, அந்தந்த திதிக்குரிய தெய்வங்களை அன்றைய தினம் நம்மால் முடிந்த அளவு சின்ன சின்ன வழிபாடுகளை நம்ம வீட்டில இருந்தே செய்வது அப்படிங்கிறது நல்லது. நேற்று ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு நிறைய பதிவுகள் போடுறீங்க, நாங்கள் எல்லாத்தையும் செய்ய முடியுமா? நிச்சயமாக செய்ய முடியாது. எல்லாத்தையும் எல்லாராலையும் செய்ய முடியாது. உங்களால் ஏதாவது ஒன்று செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அதுவும் உங்களுக்கு நேரம் இருந்து அந்த பொருள்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா செய்யுங்க, இல்லைன்னா பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. சில பேருக்கு மருதாணி இலைகள் கிடைக்கும். சில பேருக்கு, நிறைய பேர் கமெண்ட்ல நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம், மருதாணி இலைகள் கிடையாது, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் தினமும் பதிவுகள் போடுறீங்க, ஆனால் தினமும் வந்து அசைவம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, தினமும் எங்களால் அசைவம் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னும் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. கேட்பது எல்லாமே நியாயமான கேள்விகள் தான். நான் வந்து அசைவம் சாப்பிடாத சுத்தபத்தமாக பூஜை அறையில் போய் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை போட்டேன்னா, பூஜை அறைக்கே போகாமல் வந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடும் நான் நிச்சயமாக அன்றைய தினம் செய்யக்கூடிய ஒரு வழிபாடும் நான் உங்களுக்கு பகிர்ந்துப்பேன். ஏன்னா மாதவிடாய் தீட்டுக்காரங்க, தினம்தோறும் அசைவம் செய்யக்கூடிய ஒரு சூழலில் இருப்பவர்கள் அதை செய்யலாம். ஸோ ஒருத்தவங்களுக்கு ஒன்று தேவைப்படுதுன்னா இன்னொருத்தவங்களுக்கு அது தேவைப்படாது. ஸோ நம்ம 4-5 போடுறோன்னா உங்களுக்கு எது சாத்தியமோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். அதில் நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். ஸோ நேற்று நம்ம போட்ட வழிபாட்டு முறைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் எது செய்ய முடியுதோ செய்யுங்க. மருதாணி இலை தீபம் நம்ம போட்டிருந்தோம். அதில் மருதாணி விதைகள் நம்ம சொல்லியிருந்தோம். எங்க மருதாணி விதைகள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வெறும் இலைகள், 8 1 ரூபாய் நாணயங்கள், ஒரு ஏலக்காய் கிராம்பு வைத்து தீபம் வந்து இன்றைக்கி நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இன்றைய தினம் அந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் கோடிக்கணக்கான புண்ணிய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாய்ப்பு இருப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் காலபைரவர் சந்நிதி இருந்துச்சுன்னா நீங்கள் போய் அங்கே தீபம் போடலைனாலும் பரவாயில்ல, காலபைரவரை போய் இன்றைக்கி நீங்கள் நேரில் போய் வழிபட்டுட்டு வந்தாலே ரொம்ப ரொம்ப நல்லது. சும்மா போகக்கூடாது கோவிலுக்கு. ஸோ உங்களால் முடிந்த ஒரு செவ்வாழை பழமோ அல்லது செவ்வரளி மலர் மாலையோ அல்லது நீங்கள் வந்து அந்த அபிஷேக பொருட்கள், அந்த வாசனை திரவியங்கள்லாம் பைரவருக்கு மிக பிடிக்கும். அதனால் அரகஜா, புனுகு இதை மாதிரியான பொருட்களை கொண்டு போய் கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் வந்து போகும்போதோ அல்லது வரும்போதோ வழிகளில் இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு ஒரு சின்ன பிஸ்கட் வாங்கி போட்டிங்கன்னா கூட அவ்வளவு புண்ணிய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வீட்டில் யாரெல்லாம் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் வச்சுருக்கீங்களோ நீங்கள் அவர்களுக்கு அந்த படத்தை சுத்தம் செய்து பொட்டு பூக்கள்லாம் வைத்து ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சிங்கனாலே போதுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாம். வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சிங்கனாலே போதும், நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. இதை வந்து அசைவம் சாப்பிட்டவங்க, மாதவிடாய் தீட்டுக்காரங்க, பிறப்பு இறப்பு தீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். எந்தவித விதிகளோ கட்டுப்பாடுகளோ இதற்கு கிடையவே கிடையாது. அதனால் தாராளமாக செய்யலாங்க. இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ஏற்கனவே நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு 8 8 மிளகு அப்படிங்கிறது போதும். இந்த அஷ்டமி திதிக்கும் 8க்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 8வது திதியாக வரக்கூடியது தான் இந்த அஷ்டமி திதி. அதனால் நம்ம 8 மிளகுகள் நம்ம எடுத்துக்கிறோம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் நம்ம விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பைரவருக்கு நம்ம மிளகு தீப வழிபாடு அப்படிங்கிறத ஏற்றுவோம். அந்த மிளகு தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் வந்து ஒரு பதிவாக நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்குறேன். ஸோ இன்றைக்கி இரவு நீங்கள் 8 மிளகு உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய மிளகவே நீங்கள் எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது நீங்கள் நான் நைட்டு 10 மணிக்கு தான் பார்க்குறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த நேரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா இந்த ரெண்டு பொருளுமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். பிரியாணி இலையும் உங்கள் வீட்டில் இருக்கும். மசாலா டப்பாவில் 8 மிளகு எப்பொழுதுமே நம்ம வீட்டில் மிளகு டப்பாவில் மிளகு இருக்கும். ஸோ இந்த 8 8 மிளகு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில் நீங்கள் எழுத வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 888. நம்ம சேனலில் நிறைய தேவதை எண்களை நம்ம பார்த்துருக்குறோம், ஏஞ்சல் நம்பர்ஸை நம்ம பார்த்துருக்குறோம். அதில் 888 அப்படிங்கிறது மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு எண். நீங்கள் என்ன நினச்சி, அதாவது நீங்கள் 888 எங்கேயாவது ஒரு இடத்துல பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய கோரிக்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுங்க. என் பையன் வந்து நல்ல மார்க் எடுக்கணும். இப்போ 888 எங்கேயோ பார்க்குறீங்க, அப்போ வந்து இந்த உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வேண்டிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பர்பஸாக இன்றைக்கி அஷ்டமி திதி அப்படிங்கிறதால இந்த பிரியாணி இலையில் 888 அப்படிங்கிறத ஒரு ஸ்கெட்சால் எழுத போகிறோம். பச்சையோ நீலமோ அல்லது சிகப்போ அந்த ஸ்கெட்சில் நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ நம்ம இதில் 888 அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கலாம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரோட விருப்பங்களும் அனைவரோட கோரிக்கையும் இந்த ஒரு இலையில 888 எழுதுறதன் மூலமாகவே நிறைவேற்றப்படும். பணம் தேவையா, அல்லது ஆரோக்கியம் தேவையா, அல்லது தொழிலில் வெற்றி வேணுமா, பசங்க என்ட்ரன்ஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணுமா, அல்லது திருமணம் நடைபெறணுமா, எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நினச்சி யாராவது ஒருத்தவங்க 888 அப்படிங்கிற அந்த எண்ணை மட்டும் இந்த பிரியாணி இலையில எழுதுங்க. ஸோ நம்ம பிரியாணி இலையில் 888 888 அப்படிங்கிறத எழுதிட்டோம். அதோட 8 மிளகு எடுத்து வச்சுருக்கிறோம். இதோட நம்ம கற்பூரம், சாதாரண கற்பூரம் நம்ம வீட்டில் சாமிக்கெல்லாம் பூஜை பண்ணுறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கற்பூரம் வைக்கலாம். பச்சை கற்பூரம் வைக்கலாமான்னா அதுவும் நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த 3 பொருளையும் நீங்கள் வந்து நம்ம சாம்பிராணி தூபம்லாம் போடுவோம் இல்லையா, அந்த தூபக்கால் உங்ககிட்ட இருந்தால் அதில் வைக்கலாம். அல்லது பழைய பாத்திரம் ஏதாவது, அல்லது பெரிய அகல் ஏதாவது இருந்துச்சுன்னா இது மூணுத்தையும் வச்சு நம்ம வீட்டோட ஹாலில் வந்து இதை வந்து எரிய வச்சிடலாம். மறுநாள் காலையில் இதை அந்த சாம்பல் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கால்படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ இதை அனைவரும் இன்றைக்கி முயற்சி செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் நம்ம பதிவை பார்க்க ஆரம்பிக்கும் போது கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதுலேயும் நான் வந்து நிறைய பதிவுகள் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ பார்த்து பயனடைங்க. நன்றி.